உலகெங்கும் இருக்கும் Bhakthi Info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பலன் சார். தயவு செய்து கடகராசிக்கு நீங்க ஒன்றும் சொல்ல வேணாம் சார், ப்ளீஸ் விட்டுருங்க. கடகராசிக்காரங்க நீங்கள் சொன்ன வரைக்கும் போதும். நாங்கள் போன வருஷம் நாங்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டு நான் வந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி எனக்கு வேலை போய் இப்போ தான் இந்த காயத்தெல்லாம் மறந்து நானும் ஏதோ இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கேன். திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சுடாதீங்க சார், ப்ளீஸ் சார். அப்படின்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்னு பார்க்கணும். கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விட்டுட்டார் சார். அப்பாடா, எப்பா நீ போப்பா, நீ இருந்து நீ கிழிச்சதெல்லாம் போதும், 2.5 வருஷம் வாழ்க்கையை பற்றி நிறைய சொல்லி கொடுத்துட்ட, என் வாழ்க்கையே டு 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 பண்ணி விட்ட, நான் திரும்ப இந்த கூட்டெல்லாம் கலைச்சி விட்டீங்க, நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து கூடு கட்டி நான் வாழணும், இனியாவது நீ என் பக்கத்தில் வராமரியா ராஜா அப்படின்னு நீங்கள் சனி பகவானை நீங்களே ஒரு ஆரத்தை எடுத்து அனுப்பி விட்ருங்க. அந்த ஆள் போயிட்டார் உங்களை விட்டு. உங்களை விட்டுட்டு அடுத்து சிம்மத்தை அட்டாக் பண்ண போயிட்டார். நீ போப்பா ப்ளீஸ்ப்பா, அவ்வளோதான், இனிமே உங்களுக்கு வந்து 25 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை. ஸோ சனி பகவான் வந்து உங்களை விட்டு அஷ்டம சனியாக நிறைய சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பார். என்னெல்லாம் பண்ணணும், எப்பெல்லாம் பேசணும். நிறைய பேர் இருக்காங்க சார், அவங்களுக்கு வந்து கடகராசிக்காரர்கள் வந்து ரொம்ப நல்லவங்க. அவங்களுக்கு வந்து எடுத்தோன்னே படக்குன்னு பேசிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பொறுமையாக ஹேண்டில் பண்ணவே தெரியாது. அப்போ என்ன ஆகும்னா, மார்னிங் மீட்டிங் நடந்துட்டு இருக்கும். மார்னிங் மீட்டிங் நடக்கிறப்ப மேனேஜர்கிட்ட போயிட்டு அப்போ தான் உட்காந்து முக்கியமாக ப்ரிப்பேர்டு பை அப்ரூவ்டு பைலாம் போட்டு பிரிண்ட் அவுட்லாம் கலர் பிரிண்ட் அவுட்லாம் எடுத்துகிட்டு போவாங்க சார். ப்ரிப்பேர்டு பை போட்டு அப்ரூவ்டு பை இது செக்குடு பைலாம் போட்டு, சார் நீங்கள் ஒரு அப்ரூவல் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ப்ராசஸ் பண்ணிடலாம். காலையிலேயே அவர் வந்து அப்போ தான் கீழ்ச்சி போடுவார். அவர் what is this nonsense, இதெல்லாம் சரியில்லை அதெல்லாம் சரியில்லை மாதிரி. அதே ரிப்போர்ட்டை உங்கள் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு போவான். வெறும் பிளாக் அண்ட் ஒயிட் பிரிண்ட் தான், பெருசாலாம் உங்களை மாதிரி பவர் பாயிண்ட் கூட போடல, சும்மா போட்டான். மத்தியானம் அவனுக்கு தெரியும் டைமு, இந்த ஆள் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் சாப்பிட்டுட்டு வந்து அவங்க ஒய்ஃபோட பேசினு இருப்பார். இந்த கையில் ஃபோன் பேசினே இருப்பார், இந்த கையில் ரிப்போர்ட் கொடுத்தா கையெழுத்து போட்டுருவான். அவருக்கு நல்லா தெரியும். போயிட்டு 1 மணிக்கு போய் நிற்பார். மேனேஜர் பார்த்துட்டு என்ன அப்படின்னா, சார் ஒரு அப்ரூவல், அவ்வளோதான் அப்ரூவல், ஓகே போ அப்படின்ட்டு, சொல்லு நல்லா இருக்கியா. சாயந்தரம் பசங்க வந்ததுக்கப்புறம் அவர் பிஸியாக பேசிட்டு போகிறார். அவருக்கு ஒரு ஃபேமிலி இருக்கும்ல, அவர் கொடுக்குறதே அந்த 1 மணி நேரம் தான். ஸோ இவனுக்கு தெரியுது கடகராசிக்காரங்களுக்கு என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, மார்னிங் மீட்டிங்கில் போனீங்கன்னா அந்த ஆள் காலங்காத்தால 7:30 மணிக்கு அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃப் இட்லி சமைச்சு கொடுத்தாங்களோ கொடுக்கலையோ அந்த டென்ஷனில் வந்திருப்பாரு. அந்த டென்ஷனை ஃபுல்லாக இவர்கிட்ட காட்டுவார். இந்த ரிப்போர்ட்டில் சைன் இது இல்லை அது இல்லை, இதை பார்த்தியா அது ரோமன் இந்த அது லெட்டரில் ஃபாலோ பண்ணல, நீ அதை பண்ணணும் இதை பண்ணணும். அவருக்குன்னு அவர் பிரதாபத்தெல்லாம் காட்டுவார். தெரியுமா லால் பகதூர் சாஸ்திரி எத்தனை வருஷம் செத்து போனார் தெரியுமா, இதெல்லாம் இப்போ ரொம்ப முக்கியம். அவருக்கு தெரிஞ்ச 4 கேள்வி கேட்பார். எது உங்களுக்கு தெரியாத கொஸ்டினோ அந்த கொஸ்டினை கேட்பார். அவர் கேட்டதை கிழிச்சு போட்டுருவார்.
ஆனால் மத்தியானம் 1 மணிக்கு அவர் லவ் மூடில் இருப்பார். அந்த லவ் மூடில் இருக்கும்போது அவர் யார் கூடயோ பேசுறாரு, நான் அதுன்னு சொல்லலை, அவர் யார் கூடயோ பேசிட்டு இருக்காரு 1லேருந்து 2 மணி வரைக்கும். அந்த நேரத்தில் போனீங்கன்னா கையெழுத்து போட்டுருவார். இது இவனுக்கு தெரியுது, நமக்கு தெரியல. ஸோ அப்போ அந்த கடகராசிக்காரர்கள் இதை கற்றுக்கணும், எப்போ எதை ப்ரொசீட் பண்ணணும் அப்படிங்கிறத. ஸோ அப்போது இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அறிவை கொடுத்துருப்பார். சுச்சுவேஷன் பேஸ் பண்ணி என்ன பண்ணணும், எப்படி வந்து நம்ம சோசியல் மீடியாவில் நம்ம வந்து எப்படி நம்மளோட பிராண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். சாதாரண ஒன்றுமே இருக்காது சார், ஒரு இழந்த வடை கான்செப்டாக இருக்கும். அந்த இழந்த வடையை எப்படி ப்ரமோட் பண்ணுறாங்க? இந்த இலந்தை வடை என்பது பார்த்தீங்கன்னா சனியினுடைய காரகம். அதில் இருக்கிற ஒவ்வொரு கொட்டைகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய காரகம். ஆகையால் அது சாப்பிடும்போது சனி சுக்கிர சம்பந்தம் ஏற்பட்டு உங்கள் இல்வாழ்க்கை சிறக்கும் அப்படின்ட்டு அந்த இழந்த வடையை வித்துட்டு ஓடி போயிருது. அவ்வளோதான், சிம்பிள். அவனுக்கு தெரியுது என்ன பண்ணணும்னு. ஸோ அந்த கடகராசிக்காரர்கள் சோசியல் பிராண்டிங்னு இந்த வருடம் சிறக்க போகிறீர்கள். யூடியூப் பண்ணலான் இருக்கேன் குருஜி, நான் படம் எடுக்கலான் இருக்கேன். நிறைய பேர் படம் எடுக்கலான்னு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அப்படி நின்று போயிருக்கும். நிறைய ஆசைப்படுறேன், எனக்கு படம் எடுக்கணும்னு ஆசை, எனக்கு ஒரு வெப் சீரிஸ் பண்ணணும்னு ஆசை, எனக்கு இது பண்ணணும்னு ஆசை, அது பண்ணணும்னு ஆசை, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ அந்த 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 மாதிரி எண்ணங்கள் ஊடகத்தை சார்ந்த தொழில்கள் செய்பவர்களுக்கு, விளம்பரத்தை சார்ந்த தொழில்கள் செய்பவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான, ஒண்ணுமே இல்லாமலாம் ஒரு விளம்பரம் டென் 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 அப்படின்னா ஓடிடும். அது அவன் ராசி. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க தேன்மொழி டாக்டர் 100 ரூபா டிக்கெட்டு, வெறும் 100 ரூபா கொடுத்தீங்கன்னா இப்போ ஒரே ஒரு ஊசி தான் போடும். அந்த அம்மா வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே சரியாயிரும். ஆனால் இந்த ஆள் நம்ம ஆள் பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருப்பான், MBBS, MD, FRCSலாம் படிச்சிருப்பான். ஒரு 200 மாத்திரை எழுதி கொடுப்பான், ஒன்றுமே சரியாகாது. நம்மளே வந்து திட்டிட்டு போவோம், 4 நாளாக மாத்திரை திங்கிறேயா, இன்னும் குளிருதியா. அந்த அம்மா ஒரே ஒரு ஊசி பிடிச்சி சரியா போச்சு. நிறைய நேரங்களில் படிப்பை விட அதிர்ஷ்டம் ஜெயிக்குது, படிப்பை விட அதிர்ஷ்டம் ஜெயிச்சிருது. ஒரு கைராசி தான் பார்த்தீங்கன்னா. அதனால தான் இங்கே எங்கே திரும்பி பார்த்தாலும் அந்த சித்தர் இந்த சித்தர். திருவண்ணாமலையிலேருந்து ஒரு குரூப் வந்தாங்க அப்படின்னா ஒரு 27 சித்தர் இருக்காங்க. யூடியூப்பை திறந்தா நான் வந்து ஒருத்தர் அழுக்கா ஒருத்தர் பேட்டி கொடுக்குறான், ஒருத்தர் பெரிய பெரிய மணிமணியாக மாட்டிட்டு ஒருத்தர் பேட்டி கொடுக்குறான், பெரிய முடியெல்லாம் எப்போ குளிக்க மாட்டேடா நீ, இப்படி இந்த இந்த இப்படி இந்த இருந்தால் தான் நாங்கள்லாம் சித்தர், வெரி குட் பாய்டா நீங்களாம். இவங்க ஒரு குரூப்பு. அப்போது என்ன சொல்றதுனே தெரியல. ஸோ இந்த கடகராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை ஏதோ ஒன்று, ஆனால் அவனுக்கு வண்டி ஓடுதா இல்லையா, அதான் முக்கியம். அப்போ அந்த அதிர்ஷ்டத்தை நம்பி பிழைப்பவர்கள் யூடியூப், மீடியா போன்றவற்றை. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு இனி மீடியாவுக்கான நேரம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 9, 10, 11 பார்த்துட்டார். உங்க மாமனார் கூட உங்களுக்கு போக்குவரத்தா இல்லை, எப்ப பார்த்தாலும் அந்த ஆள் நம்மகிட்ட ஒம்பளுத்துட்டே இருக்கான், அதெல்லாம் சரியா. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். முயற்சிங்கிற இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது என்னாங்கன்னா முயற்சியில நீங்க வெற்றி பெறுறீங்க. சார் என்னைக்குமே புரிஞ்சு, ஒரு ஆப்பிரிக்க காட்டிலே ஒரு சிங்கமும் இருக்கிறது, ஒரு மானும் இருக்கிறது. இந்த சிங்கம் காலையில 5:30 மணிக்கு எந்திரிச்சு அந்த மானை கடிச்சு சாப்பிட்டுருச்சுன்னா இன்னைக்கு ஃபுல்லா உயிரோட இருக்கும். ஆனா 5:15க்கே எந்திரிச்சு ஓடி போயிருச்சுன்னா அந்த மான் உயிரோட இருக்கும். பிரச்சனை நீங்க சிங்கமா மானாங்கிறது முக்கியம் இல்லை, காலங்காத்தால 5:15க்கு எந்திரிச்சு ஓடுறீங்களா இல்லையாங்கிறதா முக்கியம். அந்த முயற்சியை சனி பகவான் தருகிறார்.
நீங்க முன்னுக்கு வர்றதுக்கான முயற்சி. சனி பகவான் 10லிருந்து உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்க்கிறார். 6ஆம் வீடுங்கிறது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அப்ப வியாதி கடன் கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போச்சு. சென்றது நீ மீளாத மூடரே, எப்பொழுதும் சென்றதையே சென்றை அப்படி சொல்லுவார் பாரதியார். தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாரி தீமையெல்லாம் அழிந்து போகும் திரும்பி வாரா. இன்னையோட ஒழிஞ்சு போச்சுன்னு நினைச்சு ஃபர்ஸ்ட்ல இருந்து லைஃபை ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கிற மாதிரி பட்ட கடன் போதும், படா நம்பிக்கை துரோகங்கள் எல்லாம் போதும், இதெல்லாம் போதும். சனி பகவான் ஆற பார்க்கும்போது என் துரோகிகள் கண்ணுக்கு தெரிவார். இப்போ கூட நம்ம தம்பிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், 10 வருடம் நீங்க பண்ணாத வேலையை சனி பகவான் ஒரு நாள்ல பண்ணிடுவார். சனி பகவான் 9ல வந்து இப்படி ஆற பார்த்துட்டாருன்னா நீ தான் துரோகியா, யூடியூப் சொல்லுவாங்கல்ல, அது ஒரு பேர், இப்போ கம்பெனி பேர் ஆயிடுச்சு, அதனால சொல்ல முடியல. நீயுமா புருட்டஸ் அப்படிங்கிற மாதிரி உடனே கண்ணில் காட்டி கொடுத்துருவார் சனி பகவான். அதுதான் அவர்கிட்ட இருக்க சிறப்பே. எது எதெல்லாம் நமக்கு தீங்கோ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க பாட்டுக்கு உங்க பொழப்ப பார்த்துட்டு போங்க, அவ்வளவுதான். ஸோ தீமையை பக்கத்திலே வச்சுக்கிறதே பெரியது சார். சில நண்பர்கள் என்ன பண்றாங்க, நம்மளை நம்ம குடும்பத்துக்கு கூட சேரவே விடுறது கிடையாது. இவங்களெல்லாம் நீங்க அனுப்பி விட்டீங்கன்னாலே நீங்க ஜாலியா இருப்பீங்க. உலகத்தில் கடகராசிக்காரர்களுக்கு இப்போ வேலை நிமித்தமாக வேலையில நடந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை யார் யாரெல்லாம் சார் உலகத்திலே மிகப்பெரிய மோட்டிவேஷனே என்ன அப்படின்னா, உலகத்திலே மிகப்பெரிய அலெக்சாண்டர் கிரகாம்பலை பத்தி படிக்கிறதா கிடையாது, வீர அலெக்சாண்டர் பத்தி படிக்கிறதா கிடையாது, லெனின் காரல் மார்க்ஸ் கிடையாது, செகுவேரா கிடையாது. யார் தாங்க பத்தி படிக்கிறது மோட்டிவேஷன்? நீங்க பட்ட அவமானத்தை ஒரு நிமிஷம் ரிவைன் பண்ணுங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்க பட்ட அவமானத்தை ஒரு செகண்ட் ரிவைன் பண்ணுங்க, மோட்டிவேட் ஆயிடுவீங்க. உங்களுடைய மிகப்பெரிய மோட்டிவேஷன் ஃபேக்டர் என்னன்னா, நீங்க பட்ட அவமானத்தை நினைக்கணும். நினைச்சீங்கன்னா நீங்க பெரிய ஆயிடுவீங்க. அதை நினைச்சு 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 பார்க்குறவங்கள்ட்டலாம் சொல்லுங்க, நான் 1 லட்சம் சம்பாதிக்க போறேன், இந்த மாசத்துல இருந்து நான் 10 லட்சம் சம்பாதிக்க போறேன். எல்லாம் சிரிப்பாங்க, எல்லாரும் உங்களை பார்த்து சிரிப்பாங்க, நீயா பண்ண போறம்பாங்க. அந்த சிரிக்கிறதெல்லாம் மூலதனமா எடுத்து எடுத்து உள்ள போடுங்க. போட்டுட்டு போட்டுட்டு உன் முன்னாடி இதை நான் செஞ்சு காட்டுறேன் பாருன்னு உங்களுக்கு நீங்களே ஒரு டார்கெட் வைங்க, ஜெயிச்சிருவீங்க. கடகராசிக்காரர்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்கு. நீங்க எதையாவது ஒன்று மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா அதை ஜெயிச்சுட்டு தான் விடுவீங்க. என்ன கடக லக்னம்ங்கிறது சூரிய குலத்தின் ராமனுடைய விஷயம். இதெல்லாம் கடகத்துல பிறந்த எத்தனையோ பேர், கடக லக்னத்துல பிறந்த எத்தனையோ பேர், கடக ராசியில பிறந்த எத்தனையோ பேர் ஜெயம் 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 ஜெயம், தோல்வி அறியாதவர்கள். ஆக கடகராசிக்காரர்கள் பட்ட கஷ்டமெல்லாம் விடுதலையாக போகிறது. சிரித்து கொண்டே இருக்க போகிறீர்கள். அதனால உங்களை பார்த்து சிரித்தவர்கள் எல்லாம் வருந்தும்படியாக வாழ்க்கை வாழ போகிறீர்கள். ஸோ அப்போ கடகராசிக்காரர்களுக்கு எதை பார்க்கிறார்? 11ஆம் இடம் லாபத்தை பார்த்துட்டார், அதே மாதிரி முயற்சியை பார்த்துட்டார், அதே மாதிரி கடன் வறுமையெல்லாம் சரி பண்ணிட்டார். இனி கடகராசிக்காரர்கள் காட்டில் மழை, 100க்கு 200 மார்க். சிரிச்சுக்கிட்டே இருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.